நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் 8 முதல் திரையரங்குகளில்.
பிரதமர் மோடி தமிழகத்திலேயே இருந்தாலும் கூட மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி விமர்சித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, தமிழக பட்ஜெட் மற்றும் திமுக அரசின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் எம்பி கனிமொழி மற்றும் அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய கனிமொழி, பிரதமர் மோடி இப்போதெல்லாம் தமிழகத்தில்தான் இருக்கிறார் எனவும், அவ்வாறு அவர் இங்கேயே இருந்தாலும் கூட தமிழக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள் எனவும் கூறினார்.
பிரதமர் இப்பெல்லாம் தமிழ்நாட்டிலேயே தான் இருக்காரு, எதுக்கு பிளேன் எடுத்து போறாருன்னே தெரியல. இங்கேயே நீங்கள் குடிமாறி இங்கேயே இருந்தால் கூட வாக்கு விழப்போவதில்லை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்ள போவது இல்லை. ஏன்னா இப்ப மோடி திட்டமே ஸ்டிக்கர் தான் ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. அமைச்சர் பேசும் பொழுது சொன்னார்கள், கால்வாசி காசு அவங்க கொடுக்கறது, முக்கால்வாசி கொடுக்கறது நம்முடைய முதலமைச்சர். ஆனா வீடு மட்டும் மோடி பேரு படம் இருக்கும். யார் ஸ்டிக்கர் ஒட்டுறா? அதனால ரெண்டு ஸ்டிக்கர், அதிமுக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டக்கூடிய ஆட்சி, அதே போல மோடியோடைய ஆட்சி இன்னொரு ஸ்டிக்கர். இந்த ரெண்டு ஸ்டிக்கரும் தேர்தல் முடிஞ்ச உடனே ஒட்டிக்கொள்ளும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீலம் புரொடக்ஷன்ஸ், நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் சுரேஷ் மாரி இயக்கத்தில் ஊர்வசி நடிக்கும் ஜே பேபி மார்ச் 8 முதல் திரையரங்குகளில்.